This video is sponsor is buymote E-Shopping. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயம் எல்லாமே இருக்குது, நிறைய ஐட்டம்ஸு. இதை எல்லாமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், எல்லா ஐட்டம்ஸுமே நிறையவே இருக்குது. ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ரிசப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசில் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து மே மாதம் சே மே மாதங்க ஜூன் மாதம் பதினாலாம் தேதிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளி விலை தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் தங்க விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து மே ஜூன் மாதம் பதினாலாம் தேதி ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா பத்து பைசா என்று விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா பத்து ரூபா பத்து பைசா வந்து கம்மியாக இருக்கு, அதிகமாக இருக்குதுங்க. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ப்ளஸ் இன்ட்டு எண்பது பைசா. இன்று நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா மட்டும்தாங்க, எண்பது பைசா வந்து இன்னைக்கு வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஒன்று, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. இன்னைக்கு வந்து ஒரு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி பத்து, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம், பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம், பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து அதிகமாயிருக்குது. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் இருபத்தி நாலு கேரட் தங்க விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்னைக்கு மா பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினாலாம் தேதிங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது, பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி நூற்றி இருபது, பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நூற்றி நானூறு ஆயிரத்தி நானூறு, பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ப பதினாறாயிரத்தி எண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பதினாலாயிரம் ரூபா, பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து இன்னைக்கு வந்து அதிகமாயிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம இந்த வீடியோவில் இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
ஒரு இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் பதினாலு பதினாலாம் தேதி இன்னைக்கு ஜூன் மாதம். அப்புறம் இந்த வீடியோவில் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது இன்றைக்கு விலை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க இன்னைக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது. பார்த்தீங்கன்னா இரநூறுபா வந்து அதிகமாயிருக்குது. நூ பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி இரநூறு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வந்து அதிகமாயிருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாயிருக்குது. இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். விலை என்னங்கன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி இரநூறு. பார்த்தீங்கன்னா ஆய நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாயிருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி இரநூறு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா இரநூறுவா வந்து அதிகமாயிருக்குங்க இன்னைக்கு. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தேழாயிரம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது இன்னைக்கு பதினெட்டு கேரட்டோட விலை. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.